இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதர் தெரேசா ட்ரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். நம்மளுடைய பாசமிகு அண்ணன், இயக்குனர், திரைப்பட இயக்குனர், காமெடி ஷோஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காரு அண்ணன். அவருடைய பையனுக்கு மகிமை வர்மா அவர்களுக்கு முதல் பிறந்த நாள். அதனால் அண்ணன் போயிட்டு ட்ரஸ்ட்டில் போயிட்டு பேச சொல்லியிருந்தாரு, பேசியிருக்கோம். விக்கி ப்ரோ இப்போ தான் கால் பண்ணார். ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால அண்ணனால் வர முடியல. விக்கி ப்ரோவும் அங்கேயே தான் இருக்கார். அதனால் போயிட்டு இங்கே பிள்ளைங்களுக்கு வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. நம்ம உள்ளே போயிட்டு பாப்பாங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணதை கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
ஜெயா டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கலக்கல் காமெடி கேங்ஸ்டார் நிகழ்ச்சியின் இயக்குனர் ராஜா மற்றும் பிரேமலதா தம்பதிகளின் மகனான மகிவர்மனின் முதலாம் ஆண்டு பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு மதர் தெரசா ஹோமில் இருப்பவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. விக்கி அவர்கள் முதல் பிறந்த நாளை கொண்டாடும் மகிவர்மனுக்கு தனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதே போல எமது Lollu guys சார்பாக மகிவர்மனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.